ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு தை மாதத்தில் நடக்க இருக்கும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, நீங்க என்ன செஞ்சீங்கன்னா அந்த பாதகமான பலனில் இருந்து விடுபட முடியும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட இவங்க எந்த ஒரு செயல்லையுமே கடின உழைப்பு காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நேர்மையா செஞ்சு அதில் வெற்றி அடையணும் அப்படிங்கிற குறிக்கோளோடு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னம்பிக்கை கொண்டு செயல்படுவாங்க. யார் ஒருத்தருக்குமே அவங்களோட சொல்லாலையும் செயலாலையும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமா இருப்பாங்க. அது எப்படின்னு பார்த்தா துலாம் ராசி அப்படிங்கிறதோட ராசி சின்னமே துலாமாக தாங்க இருக்கும். அதுபோல தான் எந்த ஒரு நல்லது கெட்டது அப்படிங்கிறத சரியாக தராசு போல இவங்க எடை போட்டு அந்த விஷயங்களை தீர்மானிக்கிறதுல வல்லவர்களாக திகழ்வாங்க. இவ்வளவு சிறப்பு குணம் படைத்த துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய இன்னல்களின் பாதிப்புகள் உங்களை தொடராம இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார் தான். துலாம் ராசியில் உள்ள சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயின் வழிபாடு ஒரு நல்ல செல்வ வளத்தை உங்களுக்கு அதிகரிக்க உதவும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி அப்படின்னு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் வரும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்க மகாலட்சுமி தாயார் கட்டாயம் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அதுக்கு நாங்களுமே எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு அம்மனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். வாங்க தொடர்ந்து உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மூலம் ஏற்படும் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஏன் ஒவ்வொரு வாரமும் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே கிரக நிலைகளோட மாற்றங்கள் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில நிகழ்ந்து கொண்டு தாங்க இருக்கு. இந்த கிரக நிலைகள் மூலம் நம்மளோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களையுமே மாற்றக்கூடிய வல்லமை கிரகத்துக்கு இருக்கு. அந்த வகையில இவ்வளவு நாள் எப்படி இருந்திருந்தாலும் சரி, தை பிறந்தா வழி பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது கேட்டது போல தாங்க இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. மேலும் சாதகமா இருக்கிறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல உங்களோட ராசிநாதனே உச்சத்துல இருக்காருங்க. உச்சம் பெற்ற ராசிநாதன் உங்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்டத்தையுமே அள்ளித்தர போறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்துல பெறப்போகும் நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நாம விரிவா பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு தை மாதத்துல உங்களோட ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறார். உச்சத்துல சுக்கிரன் அமர்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பையே உண்டாக்கும் வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் உங்களோட தொழிலில் ஏற்பட்டிருந்த தடைகள் காணாமல் போக போகுது. தொடர் முன்னேற்றம் தான் போங்க இனிமே உங்களோட வாழ்க்கையில. 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் அமரும் பொழுது எப்படி நீங்க உழைக்கிறீங்களோ அதற்கேற்ற பலனை நீங்க அடைவீங்க.
யாரிடம் எதை பேசணும், எந்த விஷயத்தை தவிர்க்கணும், எந்த ஒரு விஷயத்தை நம்ம யாருக்கிட்ட சொல்லணும், எந்த விஷயத்தை செய்யணும், எந்த விஷயத்தை செய்யக்கூடாது, இது பற்றின அனுபவங்கள் எல்லாமே கிடைக்கப்பெறும் இந்த மாதம் உங்களுக்கு. குறிப்பாக ஆண் பிள்ளைகளுக்கு இந்த தை மாதம் அப்படிங்கிறது குதூகலம் நிறைந்ததாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களை அனுபவிக்கக்கூடிய நாட்களை அமைய போகுது. ஏன் எப்படின்னு பார்த்தா, நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய அனைத்து காரியங்கள்லையுமே நீங்கள் அக்கறையோடு செயல்பட போறீங்க. அது மட்டும் இல்லாமல் அனுபவத்தோடு செய்யும் பொழுது உங்களோட சாணக்கிய பலத்தின் மூலம் அனுகூலங்கள் உங்களுக்கு அதிகரித்து இருக்கும். எதிரிகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் புது தெம்பும் தைரியமும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்னால் செய்ய முடியுங்கிற ஆற்றல் உண்டாகும். இதுக்கு முன்னாடி நீங்களா என்னால் செய்ய முடியலன்னு சொல்லி விட்டிருந்த வேலையை கூட சிறப்பாக இந்த மாதம் எடுத்து செயல்படுத்த போறீங்க. உங்களோட செயல் கண்டு சுற்றி இருக்கும் அனைவருமே ஆச்சரியப்படும் வகையில் உங்களோட பணிகள் நிறைந்து காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் இனி உங்களை தொந்தரவு செய்யாது. உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவும் மேம்பட்டும் காணப்படும். விபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் வாகனத்தை கவனமா செலுத்துறது ரொம்பவும் நல்லது. நிறைய கெட்ட விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கும் நிலை உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடிலாம் நீங்க நிறைய நல்ல விஷயம் செஞ்சிருந்தா கூட அந்த நல்ல விஷயத்தோட பயன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. கிடைச்சிருக்கும், வேற யாருக்காவது கிடைச்சிருக்கும். அதை நினைச்சு நிறைய மன வருத்தத்துக்கு நீங்க ஆளாயிருப்பீங்க. தூக்கம் இல்லை, நிறைய பிரச்சனை, பண கஷ்டம் அப்படின்னு சொல்லி அவதிப்பட்டுட்டு இருந்த கடந்த கால பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு தீர்வா இந்த தை மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த தை மாதத்துல தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. யோகம் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால எந்த ஒரு செயலுமே செய்யாம இருந்தா எந்த ஒரு நன்மையுமே நம்ம கிட்ட வராதுங்க. கிரகநிலையின் அமைப்புகள் சரியா இருக்கும் பொழுது அதற்கான கூடுதல் முயற்சி போடும் பொழுது நமக்கான சுப காரியங்கள் கூடிய விரைவில் நம்ம வந்து சேரும். அந்த வகையில இந்த தை மாதத்தின் கிரகநிலைகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் சிறப்பான யோகங்களை பெற்றுத்தரும் வகையில அமைஞ்சிருக்கு. ஒற்றுமை அதிகரிக்கும், இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும், மகிழ்ச்சியா உங்களோட வாழ்க்கையை நடத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். வெறுப்பு விரோதத்தை வளர்த்து கொண்டிருந்தவங்க கூட இந்த தை மாதத்துல உங்ககிட்ட சந்தோஷமா பழகுவாங்க. அவங்க கிட்ட இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி பிரச்சனைகளை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன செய்யணுமோ அதற்கான நடவடிக்கைகளை நீங்க எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த தை மாதத்துல நீங்க சந்தோஷமா உறவினர், நண்பர்கள் அப்படின்னு ஒன்று கூடி மகிழும் மாதமா அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் உச்சத்துல இருக்கிறார். உச்சத்திற்கு சம்பந்தப்பட்ட வியாழ பகவான் ரிஷபம் ராசியில இருக்கிறாருங்க. வியாழனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிற காரணத்தினால இந்த தை மாதத்துல துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசை நடக்கக்கூடியவங்களுக்குமே ஒரு சிறப்பான நல்ல பலன்கள் கிடைக்கும் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வியாழ திசை நடக்கிறவங்களுக்கு இந்த தை மாதத்துல ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புமே இருக்கு. நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். வியாழ திசை நடக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த தை மாசத்துல அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படி சொல்லலாங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற போறீங்க. சுக்கிர பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு ஒரு சரியான வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதை நீங்க கட்டாயம் பயன்படுத்திக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில உயர்வதற்கான அடுத்த அடுத்த நடவடிக்கைகளை எடுக்கிறது நல்லதா அமையும். அது ஏன் அப்படின்னு பார்த்தா குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை பெறுவது பணம், தர்மம், நியாயம், நீதி, அறிவு, திறமை, ஆற்றல், உழைப்பு, அனுபவம், சந்தோஷம், வெற்றி, குதூகலம், கொண்டாட்டம் என அனைத்து விஷயத்திலுமே இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து இருக்கிறதுனால செல்வ செழிப்பான ஒரு முன்னேற்றமான பாதையை உங்களுக்கு காட்டி கொடுக்கும் அமைப்புல அமைஞ்சிருக்காங்க. துலாம் 4ஆம் இடத்துலையும் சூரிய பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு. புதன் பகவானும் அங்கேயே அமர்ந்திருக்கிறதுனால கல்வி கற்கும் மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாகவே இந்த மாதம் அமையும். இதுவரைக்கும் கல்வியில ஏற்பட்டிருந்த தொய்வு நிலையும் மந்த நிலையும் மாறி சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். உயர்கல்வி நோக்கி நீங்க பயணம் செய்யும் வாய்ப்புமே அமையும். நினைத்த விஷயத்தை சாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க உங்களுக்கு சரியான வாய்ப்பு சரியான நேரத்துல கிடைக்கும். இந்த மாதத்துல நீங்க கல்வி சம்பந்தமா எடுக்கிற ஒவ்வொரு முடிவுலையுமே நீங்க தான் வல்லவர்களா விளங்க போறீங்க. எந்த இடத்திற்கு போகணும், என்ன படிக்கணும் அப்படிங்கிற குழப்பம் எல்லாமே நீங்கி எல்லா விஷயத்திலையுமே ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கும். அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்து விடுபட்டு புதிய உத்வேகத்தோடு நீங்க இந்த மாதம் செயல்பட போறீங்க. உங்களை கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட போறாங்க. உறுதியான ஒரு முடிவை எடுத்து உங்களோட பயணத்தை நீங்க தைரியமா தொடங்குங்க. ஆசிரியர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே இதுவரைக்கும் இருந்து வந்த எதிர்மறையான எண்ணங்கள் நீங்கி உங்களுக்குள்ள சுமூகமான அன்பு நீடிக்கும். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இருந்து வந்த மறைமுக எதிர்மறை போக்குகள் அனைத்தும் நீங்கிடும். நீங்கள் விரும்பிய வாழ்க்கை கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். மகரத்துல சூரிய பகவான் அமரும் பொழுது பெரிய லாபங்களுமே உண்டாகும். இந்த சமயத்துல வாகனம், நீங்க அடுத்தடுத்து தொழில் முன்னேற்றத்திற்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலும் வியாபாரமுமே சிறப்பான பலனையும் நல்ல லாபத்தையும் உண்டாக்கி கொடுக்கும். இந்த சமயத்துல கார் வாங்குறது, நகை வாங்குறது போன்ற செயல்களில் நீங்க ஈடுபட போறீங்க. செல்வம், ஆரோக்கியம் விஷயத்துல நல்ல முன்னேற்றங்களும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். 5ஆம் இடத்துல சனி பகவான் வீற்றிருக்கிறதுனால பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். பூர்வீகத்துல இருந்து கிடைத்த வருமானங்கள் நிலைக்கும். வரவேண்டிய வருமானங்களும் சொத்துக்களை பிரித்து கொண்டு நிம்மதி பெறும் வாய்ப்புமே இந்த தை மாதத்துல உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு. ஏதாவது வழக்கு விவகாரங்கள் நிலுவையில் இருந்தாலுமே அந்த வழக்குகளின் முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கூடிய விரைவில் உங்களை வந்தடையும். அது மட்டும் இல்லாமல் வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது எச்சரிக்கையாக செயல்படுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போகிறதும் நல்லது. உங்களோட பணியாளர்களின் மனதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடக்கிறது உங்களோட தொழில் முன்னேற்றத்திற்கு நல்ல உதவியாக இருக்கும். இதுவரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த கஷ்டமான நாட்களை மறந்துட்டு புதிய உத்வேகத்தோடு இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையுமே உங்களோட வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கே உங்களை நகர்த்தி செல்லும். உங்களோட புதுசாக இப்போ தான் நீங்கள் ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு நினச்சிட்டு எந்த வேலையும் பண்ணுங்கள். பழைய கஷ்டங்களை மறந்து புதுமையான வாழ்க்கையில் வரக்கூடிய சந்தோஷத்தை அனுபவிக்க நீங்கள் தயாராக எந்த ஒரு வேலையுமே செய்யணும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவில் சொல்லின கிரக அமைப்புகளுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த நேரத்தை எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிலையை அடையணும்னு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.